ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன வெங்காய பச்சடி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபுல்லாக நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து சின்ன வெங்காய பச்சடி ரெடி பண்ணும்போது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன வெங்காய பச்சடி பண்ணுறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் இந்த சின்ன வெங்காய பச்சடி நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். எண்ணெயும் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், சின்ன சீரகம் கால் டீஸ்பூன், வரமிளகாய் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஆயிலில் பொரிய விட்டுருவோம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து எந்த அளவுக்கு சின்னதாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். 4-5 பச்சை மிளகாய் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காய பச்சடிக்கு முக்கியமாக காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம் சேர்த்துக்குங்க. 2 தண்டு கருவேப்பிலை இலைகள், கூடவே ஒரு 4 பூண்டு பல் எடுத்து இந்த மாதிரி நச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து பாதி அளவு நல்லா வதங்க விட்டுருவோம். இந்த சின்ன வெங்காய பச்சடி பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதம் வச்சு அதில் நம்ம பண்ணுற இந்த சின்ன வெங்காயம் பச்சடியை சேர்த்து சாப்பிடும்போது சைடிஷ்ஷே நமக்கு தேவைப்படாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸில் புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சிருக்கேன். இந்த புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காய பச்சடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். நல்லா கலந்து விட்டுருவோம். இதில் நம்ம வந்து எந்த மசாலாவும் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளாக வித்தின் 5 மினிட்ஸ்க்குள்ள நம்ம செஞ்சிடலாம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட புளி தண்ணியும் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து உப்பு காரம் பார்த்துருவோம். உப்பு, புளிப்பு, காரம் இது மூணும் கரெக்டான அளவில் இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு குறைஞ்சது ஒரு 5 to 8 minutes வந்து இது இப்படியே மூடி போட்டு வேக விடணும். 8 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மூடி போட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நல்லா வெந்துட்டு நமக்கு கிடச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா சுடு சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஃபைனலாக காயப்பொடி சேர்த்துக்கிறோம் வாசனைக்காக. இதை சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறோம். இந்த காயப்பொடியும் மல்லி இலையும் இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ அருமையான டேஸ்ட்டில் பாரம்பரியமிக்க சின்ன வெங்காய பச்சடி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நான் பண்ணியிருக்க இந்த சின்ன வெங்காய பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு ரெசிபியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.